அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மீண்டும் புதிய அறிவிப்பாக தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவிப்புகளும் மேலும் சில புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. கோடை விடுமுறைக்கு பின்னர் வந்த மாணவர்களுக்கு பள்ளி ஆசிரியர்கள் இனிப்பு வழங்கி வரவேற்றனர். பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பாட புத்தகங்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் வழக்கமாக மே, ஜூன் மாதங்களில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் பள்ளிகள் திறப்பு சற்று தள்ளி போகும். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை காரணமாக அதற்கான சூழல் அமையவில்லை. இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வந்த நிலையில் நேற்று முதல் வெப்பம் அதிகரித்து வருவது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் கொரோனா தொற்றால் இதுவரை 3961 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனைத்து மாநிலங்களிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொரோனா தொற்று பரவல் அதிகமுள்ள மாநிலமான கேரளாவில் இதுவரையில் 1435 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனைகள் உள்பட பொது இடங்களில் கூடும் மக்கள் மாஸ்க் கட்டாயம் அணிய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் அச்சப்பட தேவையில்லை என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு ஜூன் 9ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாகம் திருவிழாவை முன்னிட்டு வருகிற வைகாசி 26ஆம் தேதி ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறையாக அறிவிக்கப்படுகிறது. எனினும் அத்தியாவசிய பணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு இவ்விடுப்பு பொருந்தாது என தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.